So guys, நம்ம இப்போ எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Dindigul தான். Dindigul போய் Nagaraj ப்ரோ panniduvomofficial அவரை பார்த்துட்டு டைரெக்டாக கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுகுமார், அஜித் குமார் இவர் பேர். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க VPK-TAMILனு. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் போய் பாருங்கள். உங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் Subscribe பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களும் மேலே வரட்டும். எல்லாருமே நம்ம பிரதர்ஸ் தான், ஓகேவா? மறந்துடாமல். ஓகே, hukum.